Hi friends, welcome to Thangam World. முக்கடலும் சங்கமிக்கும் குமரி மாவட்டம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இந்த சாரியோட ப்ளவுஸ் வந்து தைக்கிறது எப்படி அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுவும் லைனிங் துணி வச்சு தைக்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டில் நம்ம இந்த ப்ளவுஸோட கை வந்து தைச்சிக்கலாம். பாருங்கள், ஏற்கனவே கை கட் பண்ணி வச்சுருக்குறோம். இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த லைனிங் துணியை மெயின் பீஸ் துணிக்கு மேலே வச்சு நீட்டாக இந்த கரை பகுதி கையோட எட்ஜும் லைனிங் துணியோட எட்ஜு மெயின் பீஸ் துணியோட அந்த கை கீழ் சுற்றளவு துணியையும் அடுத்தது லைனிங் துணியோட கை கீழ் சுற்றளவு துணியையும் சேர்த்து நம்ம ஒரு தையல் போட்டுக்கலாம். அடுத்ததாக ஜாயின் பண்ணி தைச்ச துணியை லைனிங் பகுதிக்கு நம்ம திருப்பி வச்சு ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கிடுவோம். அதுவும் லைனிங் துணி பக்கமாக இந்த தைச்ச தையல் தும்பு துணியை திருப்பி வச்சு ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கிடணும். அமுக்கு தையல் போட்ட பிறகு இந்த கையோட நல்ல பீஸ் பக்கம் உள்பகுதியில் வரும்படியாக நீட்டாக மடக்கி நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிற அதே அளவுக்கு இந்த மெயின் பீஸ் துணி அளவே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், முன் துண்டு பின்பக்கம் வராமலும் பின் துண்டு முன்பக்கம் வராமலும் நம்ம வந்து நீட்டாக ஃபோல்டிங் பண்ணிக்கிடணும். பண்ணின பிறகு தான் இந்த கையை வந்து நம்ம நீட்டாக கட் பண்ணி எடுக்கணும். பாருங்கள், ஏற்கனவே முன் கைக்குழி பின் கைக்குழி எல்லாமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறதுனால நம்ம நீட்டாக இந்த மெயின் பீஸ் துணியை மீதி இருக்குல்ல, அந்த கை போக மீதி இருக்கிற இந்த துணியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ இந்த ப்ளவுஸுக்கு தேவையான கை சுற்றளவு ஏழரை இன்ச்சு, அடுத்தது கை கீழ் சுற்றளவு அஞ்சே முக்கால் இன்ச்சு வச்சு நம்ம வந்து இந்த கை நீட்டாக கட் பண்ணியாச்சு. கை நீளமாக ஏழரை இன்ச்சு. இந்த ப்ளவுஸோட கட்டிங் வீடியோ ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுகிறவங்க இதை வந்து பார்த்து பயன்பெறுங்க. பாருங்கள், இப்போ சூப்பராக முன் கைக்குழி பின் கைக்குழி எல்லாமே கட் பண்ணி நம்ம வந்து கை நீட்டாக தைச்சி முடிச்சாச்சு. நீங்கள் இதே மாதிரி தைப்பீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்ததாக அந்த ப்ளவுஸோட ஓப்பன் பீஸ் வந்து நம்ம தைக்கணும். இந்த ஓப்பன் பீஸ் எப்படி தைக்கணும்னா, மெயின் பீஸ் துணி ஏற்கனவே நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். மெயின் பீஸும் லைனிங் துணி அந்த ரெண்டு பீஸையும் சேர்த்து மெயின் பீஸுக்கு உள்ள லைனிங் பீஸ் வரும்படியாக சேர்த்து ஒரு சிங்கிள் மடக்கு மடக்கி அந்த மடக்கோட எட்ஜில் ஒரு தையல் போட வேண்டியதான். இந்த ப்ளவுஸுக்கு அடிஷ்னல் பீஸ் ஜாயின் பண்ணி தான் ஓப்பன் வந்து தைக்க போகிறோம். அதனால தான் நம்ம இவ்வளோ வீதியாக மூணே கால் இன்ச்சு சுற்றளவில் ஒரு ஓப்பன் பீஸு ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்தது பட்டி பீஸு. பட்டி வந்து எல்லாமே கட் பண்ணி தான் வச்சுருக்கோம். தைக்கும்போது எந்த கட்டிங்கும் இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்லேயே அளவெல்லாம் கரெக்டாக நம்ம கட்டிங் பண்ணி வச்சாச்சுன்னா தைக்கும்போது நீட்டாக இருந்து தைக்கலாம்.
பாருங்கள், இப்போ அந்த பட்டியோட லைனிங் துணி முன்பகுதியில் அந்த மிஷினோட ட்ராக்கில் ஜாயிண்ட் ஆகி இருக்குது. மெயின் பீஸ் துணி மிஷின் போர்டில் ஜாயிண்ட் ஆகிருக்கும்படியாக நம்ம வந்து தைக்கும். இப்படி தைக்கும்போது மெயின் பீஸ் துணிக்கு மேலே லைனிங் துணியை வச்சு தேவையான எக்ஸ்ட்ரா பீஸை வச்சு நம்ம வந்து தைக்கலாம். தைச்ச பிறகு பாருங்கள், இந்த பட்டியை அமுக்கு தையல் போட்டும் திருப்பி எடுக்கலாம். இல்லைன்னா அமுக்கு தையல் போடாமல் நீட்டாக சோ அடி அடித்து விட்டுட்டா போதும். இந்த லைனிங் துணி உள்பகுதியில் வரும்படியாக நம்ம வந்து இப்போ பட்டி ஜாயின் பண்ணியாச்சு. பாருங்கள், ஓப்பன் சைடு சின்ன பட்டியும் இடுப்பு சைடு பெரிய பட்டி வரும்படியாக நம்ம வந்து ஜாயின் பண்ணி தைச்சி முடிச்சாச்சு. அடுத்ததாக ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கிடுவோம். இந்த ப்ளவுஸோட உடம்பு பீஸ் துணியை எடுத்து ஷோல்டர் வந்து சென்டர் மட்டும்தான் நான் கட்டிங் பண்ணி கொடுத்துருந்தேன், ஃபுல்லுமே கட் பண்ணலை. அதனால சென்டர் பகுதியை நம்ம நீட்டாக எடுத்து சென்டரில் வச்சு ஒரு தையல் போட்டு ஜாயின் பண்ணிக்கிடலாம். பாருங்கள், இப்போ ஷோல்டர் நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்ததாக கிராஸ் பீஸு கட் பண்ணிக்கிடுவோம். இந்த கிராஸ் பீஸ் வந்து கழுத்து பகுதியில் நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கிறோம். இந்த லைனிங் துணியில் தான் கட் பண்ணி எடுக்கிறோம். அந்த ப்ளவுஸோட மெயின் பீஸ்லேருந்து நம்ம கட் பண்ணலை, லைனிங் துணியில் தான் கட் பண்ணி எடுத்து அதை நீட்டாக ஜாயின் பண்ணிக்கிடலாம். இந்த ஜாயின் பண்ணும்போது அரை எக்ஸ் மாடல் வரும்படியாக நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். அதே இது நம்ம ஜாயின் பண்ணி தையல் போடக்கூடிய இடத்துல ஒரு we shape ரெண்டு கிராஸும் சேர்ந்து கட் பண்ணக்கூடிய இடத்துல ஒரு we shape ஒரு we cutting கிடைக்கும். அந்த கட்டிங் இருக்க இடத்துல தான் நம்ம வந்து ஜாயின் பண்ணி தைக்கணும். பாருங்கள், இப்போ சூப்பராக கிராஸ் பீஸும் நம்ம கட் பண்ணியாச்சு. அடுத்ததாக தேவையில்லாமல் இருக்க அந்த தையல் துணியெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ முன் கப் ஷேப்பு, கிராஸ் பீஸு, பட்டி, ஓப்பன் பீஸு, கை எல்லாமே நம்ம இந்த ப்ளவுஸுக்கு எதெல்லாம் எந்த பீஸெல்லாம் தேவையோ அந்த பீஸ் எல்லாமே நம்ம ஜாயின் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்ததாக முன் கப் ஷேப்பும் நம்ம தச்சுக்கிடலாம். பாருங்கள், ஏற்கனவே நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கிற இந்த கப் ஷேப்பை தையல் போட்டுக்கிடுவோம். இதில் மூணு டாட் இந்த ப்ளவுஸுக்கு போட்டிருக்கோம். அந்த மூணு டாட்டையும் நம்ம நீட்டாக பிடிச்சிக்கிடலாம். ஆம்கோல் டாட்டும் ஓப்பன் சைடு டாட்டும் ஒரு முக்கால் இன்ச்சு எடுத்து அதை வந்து ரெண்டாம் மடக்கி நம்ம வந்து தைக்கணும். பட்டி மெயின் பீஸ் டாட்டு ஒன்றே கால் இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு எடுத்து ஒரு மூணு இன்ச்சு உயரத்தில் தைச்சி விடணும்.
பாருங்கள், ஒரு பக்கம் நம்ம டாட் இப்போ தச்சு முடிச்சாச்சு. அடுத்தது இப்போ இடது பக்க அந்த மெயின் பாயிண்ட் மார்க் பண்ணி வச்சுருக்கிற அந்த இடத்துல உள்ள டாட்டை வந்து நம்ம தச்சுக்கிடலாம். தைக்கும்போது நம்ம நேராக அந்த ட்ராக்குக்கு நேர் அந்த துணி எப்படி நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோமோ அதே மாதிரி கொஞ்சம் கிராஸாக தான் கொடுக்கணும். பாருங்கள், ஓப்பன் சைடு உள்ள டாட் வந்து நம்ம தச்சுக்கிடுவோம். அடுத்தது ஆம்கோல் டாட்டு தைக்கணும். ஆம்கோல் டாட் வந்து கிராஸில் நம்ம தைக்கிறதுனால கொஞ்சம் ரெண்டு தையல் போட்டுக்கணும் இந்த ஆம்கோல் டாட்டுக்கு மட்டும். பாருங்கள், இப்போ இந்த கப் ஷேப்பு எப்படி நீட்டாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம ThangamWorld சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம இந்த ஓப்பன் டாட்டெல்லாம் தைச்சது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒருக்கா செக் பண்ணிக்கிடுவோம். செக் பண்ண பிறகு பாருங்கள், கொஞ்சம் இந்த துணி வந்து மெயின் டாட் பக்கம் முன்னம் பின்னமாக வரும். அந்த துணியை மட்டும் இந்த கப் ஷேப்போட அந்த பட்டி ஜாயின் பண்ணக்கூடிய இடத்துல கொஞ்சம் ரவுண்டாக கட் பண்ணி விட்டுக்கிடலாம். அடுத்தது ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சு தச்சிருக்கிற அந்த பட்டியை வந்து நம்ம ஜாயின் பண்ணுவோம். ஓப்பன் சைடு வரக்கூடிய பட்டியை ஓப்பன் சைடும், இடுப்பு சைடு வரக்கூடிய பட்டியை இடுப்பு சைடும் அந்த கரெக்டாக அந்த இடம் பார்த்து தான் நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். ஏன்னா ஒரு பக்கம் அளவு குறைவாக இருக்கும், ஒரு பக்கம் அளவு கூடுதலாக இருக்கும். அதனால நம்ம வந்து அளவு குறைவாக உள்ள பக்கத்தை ஓப்பன் சைடும், அளவு கூடுதலாக இருக்கிற பக்கத்தை இந்த இடுப்பு சைடும் ஜாயின் பண்ணிக்கிடணும். பாருங்கள், இப்போ ஜாயின் பண்ண அப்புறம் நம்ம பட்டி ஜாயின் பண்ணியிருக்கிறது அளவு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிடுவோம். இடுப்பு பட்டி கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிவிடுவோம். பாருங்கள், இப்போ ரெண்டு அளவுமே கரெக்டாக இருக்குது. எப்போவுமே நம்ம ஒரு சின்ன தையல் போட்டாலும் அதை வந்து உடன் உடன் நம்ம செக் பண்ணிட்டோன்னா பிந்தி வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு மிஸ்டேக் எதுவுமே வராத ஒரு அளவுக்கு நம்ம தைக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், இப்போ இந்த கப் ஷேப் துணியில் பட்டி ஜாயின் பண்ண அந்த பக்கத்தை நீட்டாக மடக்கி தைச்சிக்கிடுவோம். ஒரு அமுக்கு தையல் போட்டு மறைச்சி தைச்சா போதும். அடுத்ததாக நம்ம பின்துண்டு மடக்கி தைக்கணும். அதுக்கு அளவு எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸாகவே நீங்கள் வந்து எடுத்துக்கிடணும். பாருங்கள், ஷோல்டரை நம்ம நீட்டாக ரெண்டு பக்கத்து ஷோல்டரையும் எடுத்து வச்சுக்கிடணும். அடுத்தது ஆம்கோல் பகுதியை நீட்டாக எடுத்து இந்த முன் துண்டு ரெண்டு, பின் துண்டு ரெண்டு, நாலு பீஸையும் எடுத்து இந்த எட்ஜி முன் துண்டோட பட்டி நம்ம தச்சு முடிச்சிருக்கோம்ல, அந்த பட்டியோட எட்ஜி பகுதி தான் அந்த பின் துண்டோட இறக்கம். சரியா? அந்த இடத்துல ஒரு we cutting கொடுத்துக்கிடணும். நம்ம முன் துண்டு இறக்கத்தை அளந்து பின் துண்டு வந்து நம்ம அளவு வைக்கணும். இந்த முன் துண்டு இறக்கம் எந்த இடத்துல இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஷோல்டர்லேருந்து இந்த பட்டியோட எட்ஜில் வரும்.
பாருங்கள், இப்போ நீட்டாக நம்ம வந்து முன் துண்டு பின் துண்டு எல்லாமே ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்ததாக பின் பகுதியில் ரெண்டு டாட் வந்து நம்ம போட வேண்டியது வரும். அந்த டாட் வந்து நம்ம ஒரு இன்ச்சு எடுத்து அதை ரெண்டாக மடக்கிக்கணும். அந்த டாட்டோட உயரம் மூணு இன்ச்சு. அப்போ அரை இன்ச்சு ஒரு பகுதிக்கு வரும். அரை இன்ச்சுலேருந்து ஷார்ப்பாக இந்த மூணு இன்ச்சு உயரத்தில் கொண்டு நம்ம வந்து முடிச்சிட வேண்டியதான். பாருங்கள், நீட்டாக ரெண்டு டாட்டுமே நம்ம தைச்சி முடிச்சாச்சு. பாருங்கள், அடுத்தது நம்ம ஓப்பன் பீஸ் ஏற்கனவே தைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த ஓப்பன் பீஸை எடுத்து இடது பக்க துணிக்கு மேலே வச்சு முன்துண்டுக்கு மேலே வச்சு ஜாயின் பண்ணிவிடுவோம். ஜாயின் பண்ணும்போது அந்த கழுத்து இறக்கம் வரக்கூடிய அந்த பகுதியில் மட்டும் ஒரு அரை இன்ச்சு இந்த முன் பீஸ் முன் கழுத்து பகுதியை கொஞ்சம் உள் பகுதியில் வச்சு தைக்கணும். தைக்கும்போது நமக்கு இந்த கழுத்து லூஸ் வராது. பாருங்கள், ஒரு அமுக்கு தையலும் போட்டுக்கிட்டோம் தைச்சி முடித்த பிறகு. அடுத்தது வலது பக்க துணியில் உள் பகுதியில் வச்சு நம்ம ஓப்பன் துணியை ஜாயின் பண்ணி முன் பகுதிக்கு மெயின் பீஸ் துணிக்கு திருப்பி எடுக்கிறோம். லைனிங் பகுதியில் இந்த துணியை தைச்சிக்கிட்டு அடுத்தது மெயின் பீஸ் துணிக்கு நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். பாருங்கள், நீட்டாக இப்போ முன் பகுதியில் உள்ள ஓப்பன் வந்து நம்ம தைச்சிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இந்த ஓப்பன் நம்ம எதுலையெல்லாம் போடுறோம்னு பார்த்தா பட்டியில் ஒரு மூணு ஓப்பன் போட்டுக்கலாம். அடுத்தது ஃப்ரண்டில் ஓப்பன் சைடில் ஒரு டாட் போட்டிருப்போம்ல, அதில் ஒரு ஓப்பனுக்கு உள்ள ஹூக் நம்ம போட்டுக்கலாம். அடுத்தது அஞ்சாவது ஹூக் வந்து முன் கழுத்தோட இறக்கத்தில் நம்ம போடணும். இப்போ அஞ்சு ஹூக்குமே வச்சாச்சு. இப்போ முன் கழுத்து ரெண்டையும் செக் பண்ணிக்கிடுவோம், ஒரே அளவாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக இருக்குது. அடுத்தது நம்ம கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணி வச்சுருக்கோம்ல, இது ஜாயின் பண்ணி வச்சுருக்கிற அந்த பீஸை கழுத்தோட எட்ஜில் கரெக்டான அளவு தையலுக்கு துணி விட்டு நம்ம வந்து இந்த கிராஸ் பீஸோட ஒரு பகுதியை ஜாயின் பண்ணிவிடும். ரெண்டு பகுதியுமே வெட்டு பகுதியாக தான் இருக்குது. ஆனால் நம்ம ஒரு பகுதியை மட்டும்தான் ஜாயின் பண்ணிகிட்ருக்கோம் கிராஸ் பீஸை. பாருங்கள், நீட்டாக இந்த ப்ளவுஸ் ரவுண்டு நெக்கு தான். அந்த ரவுண்டு நெக்கில் நீட்டாக கிராஸ் பீஸ் வந்து ஜாயின் பண்ணி தைச்சாச்சு. அடுத்ததாக ஒரு வெட்டு பகுதி இருக்கிறத நம்ம உள் பகுதியில் திருப்பி விடணும். இது எப்படி திருப்பி விடணும்னா, நம்ம ஏற்கனவே ஜாயின் பண்ண அந்த தையல் பகுதியை உள் பகுதியை வச்சு நீட்டாக இந்த கிராஸ் பீஸுக்குள்ளே வச்சு கவர் பண்ணி தைக்கணும். நம்ம இப்படி தைக்கிறது அமுக்கு தையல் போட்டது மாதிரியும் ஆச்சு, கிராஸ் பீஸு கழுத்துக்குள்ளே பீஸ் தைச்சி முடித்தது மாதிரியும் ஆச்சு. நீங்களும் இதே மாதிரி தைச்சி பாருங்கள். மொத்தமே கழுத்துக்கு ரெண்டு தையல் தான் நம்ம போட்டிருக்கோம், நிறைய தையலெல்லாம் போடலை. இப்போ நீட்டாக கழுத்து வந்து நம்ம முன் கழுத்து பின் கழுத்து தைச்சி முடிச்சாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம ThangamWorld சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அடுத்ததாக பாருங்கள், இந்த ப்ளவுஸோட கையோட சென்டர் பகுதியும் ப்ளவுஸ் ஷோல்டர் சென்டர் பகுதியும் சேர்த்து நம்ம கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத அளவு செக் பண்ணிக்கிட்டு நீட்டாக ஜாயின் பண்ணிட வேண்டியதான். இது நம்ம ஓவர்லாக் தையல் போடாததுனால இந்த ஜாயின் பண்ண அந்த வெட்டு பகுதி தையல் தும்பு இருக்கும்ல, அந்த பகுதியிலையும் ஒரு தையல் எட்ஜில் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு பக்கம் கை வந்து நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. கை ஜாயின் பண்ண பிறகு இந்த ப்ளவுஸோட கை எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அடுத்ததாக கையோட எட்ஜில் இருந்து நீட்டாக இடுப்பு பகுதி வரை ஒரு தையல் போட்டால் நம்ம உடம்பு பகுதி ஜாயின் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டில் வந்து நம்ம எந்த அளவும் வைக்காம தான் உடம்பு ஜாயின் பண்ணுறோம். அடுத்தது தான் உடம்புக்கு அளவு வச்சு ஜாயின் பண்ணுறோம். பாருங்கள், இப்போ நீட்டாக இடுப்பு பகுதி வரை ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்ததாக மறுகையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கிடலாம். கை ஜாயின் பண்ணும்போது நம்ம முன் துண்டு முன்பக்க கைக்குழியை முன்பக்கத்தில் தான் வச்சு ஜாயின் பண்ணணும், பின்பக்க கைக்குழியை பின்பக்கம் வச்சு ஜாயின் பண்ணணும். அதனால் பார்த்து தான் கை நம்ம ஜாயின் பண்ணணும். கையோட எட்ஜ் அளவு இந்த கைக்கு அஞ்சே முக்கால் இன்ச்சு, கை சுற்றளவு ஏழரை இன்ச்சு, இடுப்பு சுற்றளவு முப்பத்தி நாலு. பாருங்கள், இந்த ப்ளவுஸில் முப்பத்தி எட்டு இன்ச்சு இருக்குது. அதனால் இந்த துணியில் வந்து நாலு இன்ச்சு இடுப்பு சுற்றளவு கம்மி பண்ணணும். கை கீழ் சுற்றளவு, கை சுற்றளவு எல்லாமே இனிமே தான் நம்ம வந்து பிடிக்க போகிறோம். கை சுற்றளவு கரெக்டாக நம்ம பிடிக்கும்போது உடம்பு சுற்றளவு கரெக்டாக நமக்கு கிடைக்கும். இப்போ ப்ளவுஸு ஃபுல்லுமே நீட்டாக நம்ம தைச்சி முடிச்சாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம தைச்சது எப்படி இருந்து அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். நீங்களாம் இதே மாதிரி ரொம்ப ஈஸியான மெத்தடில் தைச்சி பாருங்கள். பாருங்கள், சூப்பரான ஒரு சில்க் சாரீக்கு நம்ம நீட்டாக இப்போ ப்ளவுஸ் தைச்சி முடிச்சிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சவங்க மறக்காமல் நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.